முதலமைச்சர் ஸ்டாலினை குரூர மனம் படைத்தவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர் என்று VIJAY விமர்சித்திருக்கிறாரே என்ற கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் அப்பாவு, முதலமைச்சர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவராக இருந்திருந்தால் 41 உயிர்கள் பலியாக காரணமான விஜயை கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார் என்றும், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தமது கட்சி தொண்டர்களை அழைத்து வந்து கொலை செய்ய விரும்ப மாட்டார் என்று பெருந்தன்மையாக முதலமைச்சர் பேசியதை நாடே போற்றியது. முதல்வரின் செயலை சிறுமைப்படுத்த நினைப்பவர்கள் நிச்சயம் சிறுமைப்பட்டு போவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்.
நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்டவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார் TVK தலைவர் VIJAY வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அவருடைய விமர்சனத்தை?
நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. 41 பேர் இறந்ததுக்கு கூட ஒரு நிமிஷம் நிற்காம அப்படியே சென்னை திரும்பி அவங்களுடைய இல்லத்தில் போய் உட்கார்ந்துக்கிட்டத. அதனால நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வை உண்டு. குறுகிய எண்ணம் இருக்காது. குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் 41 பேர் இறப்புக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். ஒருபோதும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் விஜயை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி, அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து, இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி, குடும்பத்துக்கு நிதி ஆதாரமும் கொடுத்து, உலக அளவில் இந்த VIJAY பிரச்சனை நம்முடைய 41 பேர் இறந்த அந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது. சாமானிய மக்கள் வரைக்கும் எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துகிட்டாங்கன்னு சொல்லுது. அதை சிறுமைப்படுத்தவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள். நன்றி.